உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதியான அஜய் ரஸ்தோகி தலைமையிலே இந்த வழக்கினுடைய விசாரணையை சிபிஐ மேற்கொள்வதற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய இரு நீதிபதிகள் அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார்கள். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை பொறுத்தவரை பின்னணியிலே அரசியல் காரணங்கள் இருக்கின்றன. விஜய் அதற்கு முன்பாக 4 இடங்களிலே தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். ஆனால் அங்கேயெல்லாம் இது போன்ற சம்பவங்கள் ஏற்படவில்லை. கரூரில் மட்டும் இந்த சம்பவம் ஏற்பட்டதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய காரணத்தை கண்டறிய வேண்டும் என்று குறிப்பிட்டுதான் அவர்கள் அந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் ஓய்வு பெற்ற நீதிபதி ரஸ்தோகி குழுவிலே IPS அதிகாரிகள் 2 பேர் இருப்பார்கள் என்பது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அந்த தீர்ப்பினுடைய அம்சங்களை தற்பொழுது நீதிபதிகள் படிக்க தொடங்கி இருக்கின்றார்கள். கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. இது தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுகின்றது. அவர்கள் தரப்பிலே சிபிஐ விசாரணை வேண்டும் என்பதை நேரடியாகவும் மறைமுகமாகவும் குறிப்பிட்டு வாதங்களை முன்வைத்திருந்தார்கள். குறிப்பாக தமிழ்நாடு அரசு நியமித்திருக்கக்கூடிய வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலான தமிழ்நாடு காவல்துறையினருடைய சிறப்பு புலன் விசாரணை குழுவினர் இந்த வழக்கை விசாரிக்க கூடாது என்று சொல்லிதான் கரூரிலும் நீதிமன்றத்தை அவர்கள் நாடியிருந்தார்கள். மதுரை உயர்நீதிமன்றத்தை மதுரை கிளையை நாடியிருந்தார்கள். சென்னை உயர்நீதிமன்றத்திலும் அதுபோன்ற கோரிக்கையோடு சென்றிருந்தார்கள். இறுதியாக உச்சநீதிமன்றத்தை தமிழக வெற்றிக் கழகம் நாடியிருந்த நிலையில் அவர்களுடைய கோரிக்கைகள் ஏற்கப்பட்டிருக்கின்றன. விசாரணை தொடக்க நிலையில் தான் இருக்கின்றது. ஒரு விசாரணை தொடக்க நிலையில் இருக்கும் பொழுதே சிபிஐக்கு மாற்றக்கூடாது என்று குறிப்பிட்டிருந்த தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர்களுடைய வாதங்கள் ஏற்கப்படவில்லை. பல்வேறு மூத்த வழக்கறிஞர்கள் 4 பேர் ஆஜராகி வாதங்களை அரசு தரப்பிலே கடந்த வெள்ளிக்கிழமை முன்வைத்திருந்தார்கள். அதிலும் குறிப்பாக இந்த கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக ஏற்பட்டிருக்கக்கூடிய உயிரிழப்புகளுக்கு முழுக்க முழுக்க விஜய்தான் பொறுப்பு என்று அவர்கள் குற்றம் சுமத்தியிருந்தார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தினர் தாமதமாக அந்த நிகழ்ச்சிக்கு வந்தது மட்டும்தான் கூட்ட நெரிசல் மரணம் ஏற்பட காரணம் என்று தமிழக அரசு சார்பில் கூறியிருந்தார்கள். சிபிஐ வசம் ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் குவிந்து கிடக்கின்றன. சிபிஐயிடம் இருக்கக்கூடியது குறைந்தபட்ச மனித வளம் தான். எனவே அவர்கள் வசம் இந்த வழக்கை ஒப்படைக்க கூடாது என்று தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜராகியிருந்த மூத்த வழக்கறிஞர்கள் முகுல் ரோத்தகி, கபில் சிபல், அபிஷேக் சிங் மனுவி உள்ளிட்டவர்கள் வாதங்களை முன்வைத்திருந்தார்கள். அதே நேரம் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பிலும் மேலும் உயிரிழந்த குடும்பத்தை சார்ந்த 4 பேருடைய வழக்கறிஞர்களும் ஆஜராகி தங்கள் தரப்பில் வாதங்களை முன்வைத்திருந்தார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை கிட்டத்தட்ட அனல் பறக்கக்கூடிய வகையிலாக 2 நாட்கள் அந்த வாதங்கள் எல்லாம் உச்சநீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தன. சிபிஐ விசாரணை வேண்டும் என்று எதிர்த்தரப்பில் இருந்த வழக்கறிஞர்கள் வலியுறுத்தியிருந்த நிலையில் அதற்கு கடுமையான ஆட்சேபத்தை தமிழ்நாடு அரசினுடைய வழக்கறிஞர்களாக ஆஜராகியிருந்த மூத்த வழக்கறிஞர்கள் முன்வைத்திருந்தார்கள். என்றாலும் தற்பொழுது இந்த வழக்கினுடைய விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. இது சிபிஐக்கு தற்பொழுது மாற்றப்பட்டிருப்பதன் மூலமாக இந்த வழக்கினுடைய பின்னணியில் இருந்த காரணங்கள் குறித்து ஆராயப்படும். அதாவது இந்த வழக்கினுடைய மனுதாரரான தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை இழந்தவர்களிடம் நேரடியாக சிபிஐ சார்பில் விசாரணை மேற்கொள்வார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு காவல்துறையிடமும் பல்வேறு கேள்விகள் எழுப்பப்படும். கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக அந்த காணொலிகள் எல்லாம் ஆய்வு செய்யப்படும். காவல்துறை வழங்கியிருந்த நிபந்தனைகள் உள்ளிட்டவை தொடர்பாக ஆய்வு செய்யப்படும். காவல்துறையினர் அன்று எந்தெந்த நடவடிக்கையெல்லாம் எடுத்தார்கள் என்பது குறித்து சிபிஐ புலன் விசாரணை நடத்தும்.